ஸ்கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், என்னிலேருந்து ஆரம்பிக்கணும், என்னைக்கு முடிக்கணும், அந்த மாதிரி காத்தால என்ன சாப்பிடலாம், சாயங்காலம் என்ன சாப்பிடலாம், நைட் என்ன சாப்பிடலாம்.
சொல்லுங்க. என்னைக்கு கார்த்தால சூரிய உதயத்தும் போது பிரதம இருக்கும், அன்னிலேருந்து கந்த சஷ்டி விரதம் ஆரம்பம். என்னைக்கு சாயங்காலம் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் சஷ்டி இருக்கும், அன்னைக்கு ஸ்கந்த சஷ்டி. அதனால இந்த தடவை 6 நாள் ஃபுல்லாவே இருக்கு. சில நாள் 5 நாள் தான் வரும், சில சமயங்கள்ல. சில சமயத்துல 6 நாள் ஃபுல்லாவே வருது. இந்த தடவை 6 நாள் வருது. 4ஆம் நாள்ல இருந்து ஆரம்பிச்சு 6 நாளைக்கு ஸ்கந்த சஷ்டி விரதம். பகல் ஃபுல்லா உப்பு போடாம எதுவும் சாப்பிடலாம். உப்பு போட்டு எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏதாவது சாப்பிடணுமானா பகல்ல உப்பு போடாம சாப்பிடணும். எது வேணாலும் சாப்பிடலாம், உப்பு போடாம எது வேணாலும் சாப்பிடலாம். முதல்ல வெறும் எதுவும் சாப்பிடாம இருக்கலாம். இல்லைன்னா பாலோ கஞ்சியோ இதுவோ ஜூஸ் அந்த மாதிரி சாப்பிடலாம். அப்படி அதுவும் முடியாது அப்படின்னு சொன்னா ஏதாவது தயிர் அவல், உப்பு போடாம தயிர் அவல் சாப்பிடலாம். இல்ல பால் அவல் போட்டு சக்கரை போட்டு சாப்பிடலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு மெயினா வந்து ஸ்லோகங்கள் சொல்றதுதான் இங்க முக்கியம். வெறும் விரதம் மட்டும் முக்கியம் இல்லை, ஸ்லோகங்கள் சொல்ல வேண்டியது. டெய்லி காத்தால சுப்பிரமணியர் பூஜையை பண்ண வேண்டியது, ஸ்லோகம் சொல்ல வேண்டியது. ஸ்கந்த சஷ்டி அன்னைக்கு சாயங்காலம் இது ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை பண்ணி சூரசம்ஹாரம் வந்து இதுல ஆயிடும். திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் தான் நமக்கு கணக்கு. எப்படி திருவண்ணாமலை தீபத்தை பாக்குறோமோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம அதுல சூரசம்ஹாரம் ஆனதுக்கப்புறம் நம்ம அதுல சுவாமிக்கு ஸ்லோகங்கள் சொல்லி இதை நிவேதம் பண்ணி அப்புறம் அன்னைக்கு டிஃபன் சாப்பிட்டுக்கிறது. டெய்லியே ராத்திரி ராத்திரி டிஃபன் சாப்பிடலாம். சப்தமி அன்னைக்கு 6 நாள் முடிஞ்சு 7ஆம் நாள் கார்த்தால மறுபடியும் ஒரு சுப்பிரமணிய பூஜையை பண்ணி நேவேத்தியம் பண்ணி முடிஞ்சா யாரா பிராமணர் கூப்பிட்டு சமாராதனை சாப்பாடு போட்டுட்டு நம்மளும் சாப்பிடலாம் அன்னைக்கு. இதான் விஷயம். இதுல வந்து 36 ஆவர்த்தி ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீர் அணிய அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால விபூதியை வச்சுட்டு 36 ஆவர்த்தி ஜபத்தை பாராயணம் பண்ணி அந்த விபூதி எட்டுன்னு வர்றது விசேஷம். ஒரு நாளைக்கு 36, இல்லைன்னா ஒரு நாளைக்கு 6 ஆவர்த்தி பண்ணி கடைசி 36 ஆவர்த்தி, 6 நாளைக்கு ஒரு நாளைக்கு 6 36 ஆவர்த்தி, அப்படியானோ 6 நாள்ல 36 ஆவர்த்தி. ஒரு தடவை ஸ்கந்த சஷ்டி கவச்சம் சொல்ற மாதிரி 6 தடவை சொல்றது ஒரு நாளைக்கு.
ஓகே.
6 நாளைக்கு 36 சொல்றது, இல்லைன்னா ஒரு நாளைக்கு 36 சொல்றது.
சரி.
அதுல வந்து இதுல ஸ்கந்த சஷ்டி கவச்சத்துல ஒரு நாளைக்கு 36 சொல்லணும்னு இருக்கு. இல்ல அப்படி பண்ணு, ஒரு நாளைக்கு 6 ஆவர்த்தி சொல்றது. இல்லைன்னா எது எவ்வளவு தூரம் நம்ம வேற என்ன ஸ்லோகம் சுப்பிரமணிய புஜங்கம் சொல்றது, கந்தவேட்டி கவச்சம் சொல்றது, அந்த மாதிரி வேற என்னென்னலாம் சொல்ல முடியுமோ சொல்றது, முடிஞ்சதை சொல்றது. ஸ்கூல்லாம் இருக்கிறதுனால எது சாத்தியப்படுமோ அது.